வணக்கம் வியூவர்ஸ், நித்திய கல்யாணி பூ மருத்துவ குணங்களை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு ஏன் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நித்திய கல்யாணி பூவில் 25க்கு மேற்பட்ட ஆல்கலாய்டு இருக்கு. நம்ம தலையில, அதாவது பிரெயின்ல ஆரம்பிச்சு நம்ம கால் நரம்பு வரைக்கும் இருக்கிற உறுப்புகளை பலப்படுத்துறதுக்கு இந்த நித்திய கல்யாணி பூ நமக்கு யூஸ் ஆகுது. இந்த நித்திய கல்யாணி பூக்கு இன்னொரு பேரு சுடுகாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது சுடுகாடு வரைக்கும் போறவன கூட மீட்டு எடுத்துட்டு வர குணம் இந்த பூக்கு இருக்கிறதுனால இது பேரு சுடுகாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த நித்திய கல்யாணி பூ நீங்க டைரக்டா யூஸ் பண்ணாம டெய்லி வந்து ஒரு 10 பூ எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் கருஞ்சீரகத்தோட ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு ஒரு அரை கிளாஸ் ஆக்கி காலையில எம்டி ஸ்டொமக்ல ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்கும்ன்றதை இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பிரெயின் டானிக். நம்ம மூளையை பாதுகாக்கக்கூடிய லினோலேயிக் ஆசிட் இந்த நித்திய கல்யாணி பூல அதிகமாக இருக்கிறதுனால இது நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அது இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய ஞாபக மறதி நோய் வராமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதே போல் ஏஜ் ஆகிறதுனால வர மறதி நோய், அதாவது அல்சைமர் டிசீஸ் வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கும் நம்ம இந்த நித்திய கல்யாணி பூ வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். அடுத்து நம்ம இந்த லினோலேயிக் ஆசிட் 14.02% வந்து இந்த நித்திய கல்யாணி பூல இருக்கிறதுனால டயபெட்டிக் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். இது வந்து இன்சுலின் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளோட சுகர் வேல்யூ நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. அதனால டயபெட்டிக் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா டயபெட்டிக் வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். இதுதான் வந்து செகண்ட் ஃபங்க்ஷன். அடுத்து தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கேன்சர். நம்ம கேன்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த நித்திய கல்யாணி பூ வந்து நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா கேன்சர் இருக்கிறவங்க கீமோதெரப்பி ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ற ஆல்கலாய்டு நேம் வந்து இந்த வின்கிறிஸ்டின், வின்பிளாஸ்டின் நித்திய கல்யாணி பூல இருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த கேன்சர் வருமோன்னு பயப்படுறவங்க இந்த கஷாயத்தை நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வர்றதுனால இந்த கேன்சர் வந்து நீங்க வராம ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து ஃபோர்த் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர். இதுல வந்து நீங்க லிமோனின் அண்ட் எத்தைல் எஸ்டர் இந்த ஆல்கலாய்டு இருக்கிறதுனால ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரதுனால உங்க ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த கார்டியாக் ப்ராப்ளம் வந்துருமோன்னு பயப்படுறவங்க இது கஷாயத்தை ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி இந்த கார்டியாக் ப்ராப்ளம் வராம ப்ரிவென்ட் பண்றதுக்கு இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபிஃப்த் வந்து வூண்ட் ஹீலிங். அதாவது இப்போ வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கவங்களுக்கு காலில் வெரிகோஸ் அல்சர் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு காலில் வந்து டயபெட்டிக் அல்சர் இருக்கும். இந்த மாதிரி அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமா ஆறாது. இந்த சீக்கிரமா ஆறாத புண்ணு இருக்கிறவங்களுக்கு நீங்க ரெகுலரா இந்த கஷாயத்தை உள்ளுக்கு எடுக்கிறதுனால வூண்ட் ஹீலிங்கான புது செல்ஸ் வந்து டெவலப் பண்றதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே போல இந்த கஷாயத்தை வந்து நீங்க எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டெட் செல்ஸை நல்லா ரிமூவ் பண்ணி புது செல்ஸ் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு இது உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அடுத்து சிக்ஸ்த் வந்து tonsilitis. ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடிக்கு கோல்டு ஆகுது, இல்லை வைரல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த டான்சில் இருக்கிற இடத்துல வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகும். அதாவது டான்சில் வீங்கி போகுது, சோர் த்ரோட், அதாவது தொண்டை புண்ணு, தொண்டை வறட்சி, இந்த மாதிரி அடிக்கடிக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த கஷாயத்தை நீங்க ரெகுலரா எடுத்துக்க மூலயமா உங்களுக்கு லங்ஸ் வந்து சுத்தமாகும். லங்ஸ் சுத்தமாகும் போது இம்யூனிட்டி வந்து நல்லா டெவலப் ஆகும். உங்களுக்கு இந்த tonsilitis ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ரெமெடி கிடைக்கும். அடுத்து செவன்த் வந்து இம்யூன் சிஸ்டத்தை நல்லா டெவலப் பண்ணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா லைமோனின் ஆல்கலாய்டு வந்து 34.14%-உம் பைட்டால் வந்து 29.6%-உம் இதில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கு நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இம்யூன் சிஸ்டம் ரொம்ப டவுனாக இருக்கவங்க சீக்கிரமாக ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்னால இப்போ அடிக்கடிக்கு ஏதாவது ஒரு ஃபீவரோ இல்லை கோல்டோ இந்த மாதிரி அடிக்கடிக்கு ஆகுது அப்படின்றவங்க இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த கஷாயத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். எயித் வந்து பிளட் பியூரிஃபிகேஷன். இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, பிளட் பியூரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து வின்கிறிஸ்டின், வின்பிளாஸ்டின் ஏற்கனவே ஆல்கலாய்டு இருக்குன்றது சொன்னோம். இது பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கு, ரத்தம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கஷாயத்தை நீங்கள் ரெகுலராக எடுக்கிறதுனால உங்களுக்கு பிளட் பியூரிஃபிகேஷன் தன்னால் நடக்கும். நைன்த் வந்து டயேரியா. இப்போ சிலருக்கு வந்து ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கும், சாப்பிட்டோன்னே மோஷன் போகணும் அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கும் அடிக்கடிக்கு சிலருக்கு ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுனால உங்களுக்கு வந்து குடல் வந்து வீக் ஆகி டயேரியா ஆகிற பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். ஏற்கனவே சொன்னால் இதில் துவர்ப்பு ஆக்ஷன் வந்து நிறைய இருக்கிறதுனால இது நீங்கள் எடுக்கிறது மூலியமா வயிற்றுல ஏற்படக்கூடிய புண்ணை சரி பண்ணி உங்களுக்கு அடிக்கடிக்கு ஏற்படக்கூடிய டயேரியா ப்ராப்ளத்தை சரி பண்ணும். ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் இது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக பல்வலி. இந்த நித்திய கல்யாணி வேர் வந்து இதுக்கு யூஸ் ஆகும். இது பூ கிடையாது. வேரை வந்து ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுட்டு இந்த பவுடரில் நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த பல் சொத்தை, பல் ஈர் வந்து வீக்காக இருக்குது, பல் விளக்கும் போது உங்களுக்கு ப்ளீடிங் ஆகுது அப்படின்றவங்க பல்பொடியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். நித்திய கல்யாணி பூவை பற்றி வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.